Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம எப்படி பியூராக ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் வந்து வெயிலில் காய வச்சு செக்கில் ஆட்டி எடுக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்து அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிறது. நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இன்ஸ்டண்ட்டாக நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து தயாரிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பியூராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து பனிக்காலத்தில் வந்து கட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ இருக்க தேங்காய் எண்ணெய் வந்து இப்போ கட்டுறது இல்லை. நம்ம ரெடி பண்ண தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கட்டியாக வெள்ளையாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக இருக்குது. நாங்கள் இதை வந்து கொஞ்ச நாள் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வாசனையாக இருக்குது. வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து லைட்டாக உருகுது பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் காசுறதுக்கு வந்து நாங்கள் வந்து எட்டு தேங்காய் எடுத்துருக்கோம். இதை வந்து உங்களால் துருவ முடிஞ்சால் துருவி எடுத்துக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைக்கிறதுனால ஈஸியாக அரையும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து வடிகட்டியில் வந்து வராததுனால நாங்கள் வந்து ஒரு துணியில் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்துக்கிறோம். துணியில் வந்து வடிகட்டுறது பார்த்திங்கன்னா ஈஸியாகவே இருக்குது. பால் வந்து எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லா தேங்காவுமே அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சாச்சு. இதை அரைச்சி திப்பியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது தடவையும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது தடவை அரைச்சிருக்கும் போதும் அந்த திப்பியிலேருந்து பால் வந்து வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலை வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. ஃபஸ்ட் எடுத்த பால் வந்து திக்காக வந்திருக்கு பாருங்கள். செகண்ட் எடுத்த பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை வந்து பார்த்திங்கன்னா இதில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இரும்பு கடாயில் வைக்கிறதுனால இதில் வந்து அயன் கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால எண்ணெய் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவும் சூடேறும். எங்கள் வீட்டு சேவல் வாக்கிங் போகிறாங்களாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தெரியுது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக கொதிக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதை வந்து நீங்கள் வந்து அடுப்பில் தான் வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வில் கூட வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக கொதிக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா பொங்குது பாருங்கள். நம்ம வந்து இதை அடுப்பில் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெய் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், இது நல்லா இன்னும் கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரல. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இதை வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வரு பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வருது. கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் வந்து காய்ச்சி எடுக்கிறதுக்கு.
வாவ், தேங்காய் எண்ணெய் வாசனை என்ன அருமையாக இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். இதை வந்து ஆறிட்ட பிறகு நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது பாருங்கள். இதை வடிகட்டி வச்சிருக்க கச கசடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கும் போது தலைக்கு தேய்ச்சிக்கலாம். நமக்கு வந்து முந்நூறு எம்எல்க்கு மேலேயே எண்ணெய் வந்து கிடச்சிருக்கு. இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நவா பிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், thanks for வாட்சிங்.